ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு முக்கியமான கண்டென்ட்டில் தான் வந்திருக்குங்க. என்னென்னா, நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் நோக்கி போயிட்டுருக்கோம். கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே இப்போ பல்வேறு துறைகள் வந்துருச்சு. அதாவது ஸ்பெஷலைஸ்டு அப்படிங்கிறது A I D S, A M L, cyber security, I O T, C S B S, இந்த மாதிரி பல கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே நிறையா ஓரியன்ட் கோர்சஸ் வந்து பெரும்பாலான கல்லூரிகளில், அதுவும் இன்ஜினியரிங் கல்லூரியில் பார்த்து பார்த்திங்கன்னா மோரோவர் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கோர்சஸ் வந்து கம்ப்யூட்டர் கோர்சஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஏன்னா பசங்க அதுதான் விரும்புகிறாங்க. ஸோ பசங்களோட சைக்காலஜியை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வச்சுருக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ் நடக்கணும், உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை கிடைக்கணும். அப்போ யார் இங்கே வந்து கரெக்டாக போயிட்டுருக்காங்கன்னா காலேஜ் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா அவங்க பிஸ்னஸ் நடக்கிறது கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பில் தான். ஸோ அதனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சென்ட்ரிக் வந்து எல்லாமே அதிகப்படுத்தினா அதில் வந்து ஜாயிண்ட் ஆகான்னு தெரியுது. Mechanical course, triple E course, civil course எல்லாம் சில கல்லூரிகளை மூடிட்டு இருக்காங்க. ஸோ ஏன்னா வந்து அதிக டிமாண்டு கிடையாது பசங்க மத்தியில் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் இது. எதனாலன்னா eighty percentage seventy five percentage to eighty percentage போன வருஷம் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர் சீட் எடுத்தாங்க டிஎன்இஏ அட்மிஷனில். அதில் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரம் மேற்பட்டோர் இந்த கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் தான். கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் இல்லாமல் ஐடி, ஏஐடிஎஸ், ஏஎம்எல், சிஎஸ்பிஎஸ் எல்லாமே சேர்த்து தான் சொல்கிறேன். இது வந்து எழுபத்தஞ்சாயிரம் பேர் மேற்கொண்டு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விவரம் சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது ஒரு நாலு வருஷம் கழிஞ்சு எவ்வளோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் வெளியே வருவாங்க. இது போக பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது, பிஎஸ்சி ஐடி இருக்குது, பிஎஸ்சியில் படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, பிசிஏ படிக்கிறவங்க இருக்காங்க. இந்த கம்ப்யூட்டர் துறைகளுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்தும் ஆள் எடுப்பாங்க. சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டும் கிடையாது, எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்தும் ஆள் எடுப்பாங்க. ஸோ அப்போது எவ்வளோ இன்ஜினியர்ஸ் வருவாங்க, கம்ப்யூட்டர் ஐடிக்கு பட்டு போகிறதுக்கு எவ்வளோ இன்ஜினியர்ஸ் வருவாங்கன்ட்டு உங்களுக்கு தெரியுது. போட்டி எவ்வளோ இருக்க போகுதுன்னு தெரியுது. இதில் ஒரு பக்கம் இருக்கு இருக்குதுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன அப்படின்னா ஐடி டவுனில் இருக்கா ஐடி அப்பில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஐடி டவுனில் தான் இருக்குது. இதோட இன்ஃப்ளூயன்ஸ் எதனால அப்படின்னா, ஐ மீன் எதோட இன்ஃப்ளூயன்ஸ்னாலனா ஏஐயோட இன்ஃப்ளூயன்ஸ், ஏஐ டேட்டா சயின்ஸ். இது நான் சொல்லிங்க, நியூஸ் சேனல்லே வந்து ஒரு ஆர்டிக்கலில் சொல்லியிருக்கிறாங்க, நியூஸ் சேனல்லையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நியூஸ் சேனல் வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கனால artificial intelligence and data science படித்தா அப்போ வேலை கிடைக்குமா? கிடைக்கும். Artificial intelligence data science எடுத்தாலும் சரி, ஏஎம்எல் எடுத்தாலும் சரி, இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தாலும் சரி, என்ன சொல்கிறாங்கன்னா, என் அக்கா பையன் ஒருத்தன் வந்து இப்போ ஐடியில் தான் இருக்கார், மூணு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் கம்பெனி ரெக்யூர் ரெக்யூட் ரெக்யூட்டர்ஸ் நாங்கள் நாங்கள் வந்து ஒரு காலேஜுக்கு வந்து நாங்கள் போவோம், ஹெச்ஆராக நாங்கள் போகிறோம், ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து போவோம். நாங்கள் வந்து என்ன எதிர்பார்க்குறோன்னா பையன்கிட்ட பையன்கிட்ட ஒரு சின்ன சின்ன ஸ்கில், கம்யூனிகேட்டிவ் ஸ்கில்லு, ஏதாவது ஒரு நாலேஜ் இருக்கா, அதாவது ப்ரோக்ராமிங் கோடிங் நாங்கள் நாலேஜ் இருக்கா, மேத்தமேட்டிக் சா சால்விங் எலி எபிலிட்டி இருக்கா, இல்லை வந்து இந்த மாதிரி நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி அந்த துறையில் எடுத்துகிட்டு உள்ளே கொண்டு போய் ட்ரைனிங் தந்துட்டு வேலையில் உட்கார வச்சோடனே அவங்ககிட்ட ஏதாவது இருக்கான்னு பார்க்குறாங்க. அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அப்டேட் ஆகிட்டே இருக்கணுங்கிறாங்க. அவரே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். அப்டேட் ஆகிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு அந்த வேலை நிரந்தரம். இல்லைன்னா வேலையிலேருந்து எப்போ வேணாலும் துரத்தி விட்ருவாங்க. அப்படி ஒரு நிலமை தான் ஆயிருக்கு. ஐடியில் ஆ அறுபத்தோராயிரம் பேர் பக்கம் ஃபயர் பண்ணிட்டாங்க, அதாவது வெளியே அனுப்பிட்டாங்க, வேலையிலேருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. இது வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் Google, Microsoft, Amazon, crow crowd strike, T C S இந்த மாதிரி கம்பெனி எல்லாம் வந்து பார்த்து பண்ணுறனால சின்ன சின்ன கம்பெனியும் அதை பார்த்து வந்து இப்போ வெளியே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஏஐலே எல்லாமே அவங்கள பண்ணிடுறாங்க. ஏஐ ஏஐ கண்டுபிடிச்சதே ஒரு மனுஷன்தான். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறது, ஏஐ வந்தனால மனுஷனுக்கு இங்கே வேலையே இல்லை, எல்லாமே அதே பண்ணுறது. உதாரணத்துக்கு சாட் ஜிபிடி எடுத்துக்கோங்க, அதில் நீங்கள் அடித்து பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே வந்துடுது. நீங்கள் what is computer அடிச்சுன்னா வரது இல்லையா, இல்லை ஏதாவது ஒரு ஒன் மார்க் கொஸ்டின் அடித்தா ஆன்சர் வரது இல்லையா, எல்லாமே வருங்க ஏ சாட் ஜிபிடியில். சாட் ஜிபிடி மட்டும் இல்லாமல் அதே மாதிரி பிளாட்ஃபார்ம் எவ்வளோ இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கெல்லாம் ஏஐ எல்லாமே பண்ணிடுறதுனால மேனுவல் திங்கிங், மேனுவல் பவர் வேண்டான்னு கம்பெனி இப்போ வந்து நிறுத்திட்டு இருக்கிறாங்க. இதோட வெளிப்பாடு தான் மைக்ரோசாஃப்ட் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறாயிரம் பேர்த்த வெளியே அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்து கூகுளும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்தில் பன்னெண்டாயிரம் பேர்த்த வெளியே அனுப்பியிருக்காங்க. அமேசான், க்ரௌட் ஸ்ட்ரைக், டிசிஎஸ் இந்த மாதிரி கம்பெனி போக நூற்றி முப்பது கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாயியை ஃபயர்ட் பண்ணிட்டாங்க, அதாவது வெளியே அனுப்பிட்டாங்கங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. இது வந்து நான் சொல்லலை, அந்த நியூஸ் ஆர்டிக்கலில் பார்த்து நான் சொல்கிறேன். ஸோ நியூஸ் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ அதனால் சிஎஸ்சி எடுக்க வேணாம்னு சொல்லலை, சிஎஸ்சி எடுத்து படிங்க. பட் ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் சிஎஸ்சி சிஎஸ்சி போகிறீங்க, இல்லை அதோட specialisation A D S, A M L, cyber security, C S B S எல்லாம் போகிறீங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதில் படித்து உன்னால் சாதிக்க முடியும்னா போ, இல்லைனா பேசாமல் இசியோ ட்ரிபிளியோ மெக்கானிக்கலோ நல்ல காலேஜில் எடுத்து படி. இன்னொன்று, சிஎஸ்சி நீ எடுத்து படிக்க வேணாம்னு சொல்ல, சிஎஸ்சி இப்போ ஏன் சிஎஸ்சி எல்லோரும் படிக்கிறாங்கன்னா, குறுகிய காலத்தில் வந்து ஐடியில் சேர்ந்து குறுகிய காலத்தில் லைஃப் ஸ்டைல் மாற்றி, அதாவது உங்களுடைய சம்பளம் கிட்டத்தட்ட ஒரு டூ டு த்ரீ இயர்ஸில் டூ டு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் சம்பாதிக்கணும்னா அது ஐடியில் மட்டும்தான் முடியும். சீக்கிரமாக சம்பாதிக்கணும், சீக்கிரமாக செட்டில் ஆகணும்னா ஐடி தான், அதுக்கான துறை தான் ஐடி. ஸோ அதனால தான் சிஎஸ்சி தேடி எல்லாம் ஓடுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ ஐடி டவுனில் தான் இருக்குது. யாருக்கு தெரியும், இன்னும் அடுத்த நாலு வருஷம் கழிஞ்சு ஐடி அப்பில் கூட வரலாம். இது டவுன் அப் ஆகிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏஐ வந்தனால எல்லாமே வந்து டவுன் ஆகிட்டே இருக்குது. ப பர்ஃபார்மன்ஸ் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா மனுஷனோட ஏஐ நல்லா பண்ணிக்கிட்டு இருக்குது. அதனால வந்து ஏஐக்கு தான் எல்லாத்துக்கும் மதிப்பு அப்படிங்கிறாங்க மனுஷங்களோட. ஸோ அதனால் ஏஐ நம்பி இப்போ கம்பெனி ஓட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் எடுக்க வேணாம்னு சொல்ல, நீங்கள் ஸ்கில் டெவலப் பண்ணிகிட்டே இருக்கணுங்கிற, வேலை கிடைச்சாலும் அங்கே போய் உங்களுடைய அப்டேட், அந்த கம்பெனிக்கு என்ன தேவையோ, அந்த சாஃப்ட்வேருக்கு என்ன தேவையோ, அங்கே என்ன நீ வேலை போட்டு அதுக்கான அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைனா அங்கேயும் நிரந்தர வேலை உனக்கு கிடையாதுங்கிறத உண்மை. ஸோ பெட்டர் நீங்கள் வந்து சிஎஸ்சி படிச்சிங்கன்னா நல்ல காலேஜில் ஃபஸ்ட்டு படிங்க, அப்போ தான் பிளேஸ்மெண்ட் ஃபஸ்ட்டு கிடைக்கும். பிளேஸ்மெண்ட் கிடைச்சாலே நீங்கள் உள்ளே போயிடலாம். உள்ளே போனதுக்கப்புறம் இவ்வளோ சவால்கள் இருக்குது, இது எல்லாம் போக, ஏன்னா ஸ்கில்லை வச்சு தான் எடுக்கிறான் அவனே, டெக்னிக்கல் ஸ்கில் வச்சு தான் எடுக்கிறான். உள்ளே போனீங்கன்னா அவங்க ஒரு ட்ரைனிங் கொடுக்குறான், ட்ரைனிங்கில் நல்லா பண்ணலன்னா அனுப்பி விட்டுறான்.
ஜஸ்ட்டு ஃபார் ஒரு ஆறு மாதம் ட்ரைனிங் கொடுக்குறான். அதில் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா அனுப்பி விட்டுறான். அதில் பாஸ் ஆனீங்கன்னா திரும்ப வச்சுக்கிறான். ஆனால் ஒரு நாலஞ்சு மாதத்தில் நீ ஏதோ ஒரு அப்டேட் எதிர்பார்க்குறான் உங்ககிட்ட. அவனுடைய கம்பெனிக்கு, அவனுடைய வேலைக்கு, அவனுடைய பிஸ்னஸ்க்கு என்ன அப்டேட் உங்ககிட்ட இருந்து கிடைக்குதோ அதை வச்சுக்கிறான். அப்டேட் கிடச்சி நல்லா நீ அப்டேட் ஆகிட்டே இருந்து நல்ல ஸ்கில்லோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உனக்கு வேலை வாய்ப்பு, வேலை மட்டும் இல்லை சம்பளமும் இன்க்ரீஸு, வேலை நிரந்தரமாக இருக்கும். இப்போ எல்லாமே அப்படி தான் ஆகிட்டு இருக்குங்க. நான் ஐடி துறை மட்டும் சொல்ல, எல்லா துறைகளிலும் இப்போ அப்படி தான் ஆகிட்டு இருக்குது. ஸோ நீங்களே சொல்லுங்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லாத துறை ஏதாவது இருக்கா? இ காமர்ஸ்லேருந்து எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் தான். கம்ப்யூட்டர் இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ எல்லாமே வந்துருச்சு. சரிங்களா? ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தானே, கம்ப்யூட்டர் மட்டுமே வாழ்க்கை ஆயிராது. மெக்கானிக்கல் இருக்குது, சிவில் இருக்குது, ட்ரிபிள் இ இருக்குது. இதெல்லாம் யாருமே எடுத்து படிக்கிறதில்ல. இதுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, கவர்மெண்ட் ஜாப்ஸ் அதிகமாக இருக்குது. அதில் நிறைய பேர் போய் படிக்கிறதே கிடையாது. அடுத்து C S E கிடைக்கலன்னா அடுத்த ஆப்ஷனாக வைங்க. நான் C S E படிக்க வேணாம்னு சொல்ல, நல்ல காலேஜில் படிங்க. நல்ல காலேஜில் கிடைக்கலையா ட்ரிபிள் இ எடுங்க. ட்ரிபிள் இ எடுக்கலைன்னா ஈஸி எடுங்க. ஈஸி முடியலன்னா மெக்கானிக்கல் எடுங்க. மெக்கானிக்கல் எடுங்க சிவில் எடுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா இதுக்கெல்லாம் ஆளுங்க கம்மியாயிட்டே வர்றாங்க. இன்றைக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பளம் காத்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நிறைய பேர் வேலைக்கு வேலை வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது, பசங்க கம்மியாக இருக்காங்க. எல்லாருமே அப்படியே சிவில் மெக்கானிக்கல் எடுத்தால் கூட ஐடிக்கு தான் போகிறோம். ஏன்னா ஐடியில் நம்ம ப்ளேஸ் ஆகிட மாட்டோமான்னு சொல்லி வாக்கின் இன்டர்வியூ போகிறோம், இல்லைனா அங்கேயே ப்ளேஸ் ஆக ட்ரை பண்ணுறான். ஸோ அதனால் அங்கே வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் மக்கள் விரும்புறதில்லை, ஐ மீன் ஸ்டூடெண்ட்ஸ் விரும்புறதில்லை. ஸோ இதோட வெளிப்பாடுகள் என்னங்கிறது நீங்களும் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஐடி வந்து டவுன் ஆன காரணம் இப்போ மட்டும் இல்லை, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஏற்கனவே ஐடி டவுன் ஆனதான், திரும்பவும் அப்புக்கு அப்கிரேட் ஆச்சு. நிறைய பேர் வேலை வாய்ப்பு கிடச்சிது, நிறைய பேர்த்துக்கு சோறு போட்டதே ஐடி தான். இன்றைக்கி திரும்பவும் டவுன் ஆகுது, நிறைய எம்ப்ளாயி வெளியே அனுப்பிட்டு இருக்காங்க. நாளைக்கு திரும்பவும் அப் ஆகும். இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். நீங்கள் C S E எவ்வளோ பேர் படிக்க போகிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நான் இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஸோ மித்தபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிறாங்க ஐடி டவுன் ஐடி டவுன்னு, என்ன தான் டவுன்னு நானும் ரிசர்ச் பண்ணி பார்த்தப்போ தெரிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா C S E எடுத்து படிக்கலாம். நல்ல கல்லூரியில் மட்டும் படிங்க. டயர் ஒன் டயர் டூவில், டயர் த்ரீல கூட படிக்காது. டயர் த்ரீ அதுக்கு பதிலாக நீங்கள் டயர் டூவில் ட்ரிபிள் இ அந்த மாதிரி எடுத்து போகலாம். ஒன் ஃபிஃப்டி கீழே இருந்தீங்கன்னா மெக்கானிக்கல் அந்த மாதிரி எடுத்து டயர் டூவில் போய் சேரலாம். நீ எது கம்ப்யூட்டர் போய் சேர்ற? ஸோ அதனால் பெட்டர் ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து தேர்ந்தெடுங்கிறத நான் இங்கே இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏஐயோட ஆதிக்கம் கண்டிப்பாக இங்கே அதிகமாக இருக்குது. அப்போ ஏஐ டேட்டா சயின்ஸ், அதாவது Artificial intelligence data science படித்தா வேலை கிடைக்குமான்னு கேட்டால் அதுவும் இப்போ புதுசாக தான் வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அஞ்சு வருஷம் இப்போ தான் ஒரு பேட்ச் வெளியே போயிருக்கு. இது இதோட இந்த இதோட வேலைவாய்ப்பு எப்படின்னு கூட இப்போ தெரியாது. இருந்தாலும் நல்லா கேட்டுக்கோங்க, ஏஐ துறையிலையும் நீங்கள் போய் சாதிக்கலாம். ஆனால் உங்களுடைய ஸ்கில் நாளுக்கு நாள் அதிகம் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கு தான் படிக்கும்போதே ஏதோ கற்றுக்கோ, ஏதாவது கிளாஸுக்கு போ, இந்த லீவில் ஏதாவது கிளாஸுக்கு போ, பிசி அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு C, C plus plus, Java, Python மாதிரி ஒரு பேசிக்கான ப்ரோக்ராமிங் கோடு இப்போ கற்றுக்கோ. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் காலேஜுக்கு போ. காலேஜுக்கு போய் படிக்கும்போது அப்போவும் உனக்கு சூப்பராக புரியும், இன்னும் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் காலேஜ்லேருந்து என்ன கற்றுக்கிட்ட, அதுக்கப்புறமும் இப்போ நியூவாக நீ என்ன ஸ்கில் டெவலப் பண்ணிக்கிற அப்படிங்கிறது தான் இன்றைக்கி கம்பெனி பார்க்குது. ஸோ அதனால் நீ வந்து என்ன கற்றுக்க போகிற அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். And communication is very very important. Verbal knowledge also very very important. ஏன்னா நீ ஒரு கம்பெனி போய் கிளியர் பண்ணி ஒரு கம்பெனியில் போய் சேரணும் அப்படின்னா அது இந்த டெஸ்ட்டில் வேர்பல் நாலேஜும் இருக்கணும். அண்ட் ஆல்சோ ஆப்டிடியூட் டெஸ்ட்டில் நீ கிளியர் பண்ணியிருக்கணும். அப்போ தான் ஒரு கம்பெனிக்கு இப்போலாம் சேர்த்துறான். கம்யூனிகேஷன் ஆல்சோ பெஸ்ட்டாக இருக்கணும். ஸ்டார்டிங் ப்ரைமரி இது. அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் உன் ஸ்கில்லை டெவலப் பண்ணணும். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் C S E எடுக்கலாம், பட் ஆனால் நல்ல காலேஜில் எடுத்து படிங்க. கிடைக்கலனா அடுத்த ஆப்ஷன் பாருங்கள். Thank you.